தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இளைஞர்கள் மத்தியில் இருக்கிறது. இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் நோக்கத்திலே என்னுடன் அத்துணை நம் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் இரவு பகலும் இங்கே பணியாற்றிக் கொண்டு இந்த மாநாட்டு திடலை தயார் நிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வேகமாக வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய நோக்கமே சமூக நீதி. சமூக நீதி அடிப்படையில் இந்த மாநாடு. சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு நடத்த வேண்டும், மத்திய அரசு நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் பிரதமர் மோடி அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவிக்கின்றோம். மருத்துவர் ஐயாவுடைய 45 ஆண்டு கால கோரிக்கை அது, போராட்டம் அது. எத்தனையோ பிரதமர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் சந்தித்தார்கள். கடந்த காலத்திலே ராஜீவ் காந்தி அவர்களையும், VP Singh அவர்கள், வாஜ்பாய் அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள், மோடி அவர்களை சந்தித்து இறுதியாக இப்பொழுது மோடி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அது போதாது எங்களுக்கு தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே, இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம், இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி சர்வே எடுக்கணும். சர்வே எடுத்தால்தான் தமிழ்நாட்டில் உள்ள பின்தங்கிய மக்கள் முன்னேற முடியும். உதாரணம், இடஒதுக்கீடு பெறுகின்ற மக்கள், அதாவது தமிழ்நாட்டில் 377 சமுதாயங்கள் இடஒதுக்கீடு பெறுகிறார்கள். அதாவது 69 விழுக்காடு இடஒதுக்கீடு பெறுகிறார்கள். அதில் MBC 20%, BC 30%, SC 18%, ST 1%. எங்களோட நோக்கம் என்னன்னா, இந்த 69% இடஒதுக்கீடு பெறுகின்ற மக்கள் யாருக்கு கிடைக்கல, யார் யார் அதிகமா தட்டி செல்கிறார்கள், யாருக்கு இன்னும் போதல, யாருக்கு சுத்தமா கிடைக்கல, இது தெரியணும்னா மாநில அரசு தான் கணக்கெடுப்பு நடத்தணும். மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்த முடியாது. மத்திய அரசு நடத்துகின்ற கணக்கெடுப்பு ஒரு மேக்ரோ லெவல், தமிழக அரசு எடுத்தால் அது மைக்ரோ லெவல். அதாவது மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கு நடத்தினா அது வெறும் 5 கேள்வியோ 6 கேள்விகள் தான் கேட்பாங்க. மாநில அரசு தமிழக அரசு எடுத்தால் கிட்டத்தட்ட 70 கேள்விகள் 75 கேள்விகள் கேட்கணும். தெலுங்கானால 75 கேள்விகள் கேட்டிருக்காங்க. 56 முதல் கேள்விகள், 19 துணை கேள்விகள். அது கேட்டு அத்துணை புள்ளி விவரமும் சேகரிச்சா அது மாநில அரசு தான் பண்ண முடியும். தமிழ்நாடு அரசுக்கு நிதி இருக்கு, சட்டம் இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கு. 3 மாதத்துல எடுக்கலாம். எடுத்தாதான் உண்மையான சமூக நீதி பேசுகின்ற எந்த ஆட்சி இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்காத மக்களுக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் சமூக நீதி. ஏதோ ஒரு சமுதாயமோ பல சமுதாயம், 2-3 சமுதாயம் எல்லா இடத்தையும் எல்லா வேலையிலும் எல்லா கல்வியும் தட்டி செல்வது அது சமூக அநீதி. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தமிழக அரசு உடனடியாக இங்கே எடுத்தால்தான் இது போன்ற புள்ளி விவரங்கள் சேகரிக்க முடியும். 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் உச்சநீதிமன்றம் வழக்கு இருக்கிறது, அதை பாதுகாக்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு கணக்கெடுப்பு.